வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து broccoli fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அளவை சொல்லிடுறேன். ப்ரக்கோலி வந்து ஒரு 350 கிராம் இருக்கும். இதை வந்து நல்லா சுடுதண்ணியில் உப்பும் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா தண்ணி வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் வந்து நல்லா காய வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரக்கோலியை ஒரு 2 நிமிஷம் அதில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வரமிளகாய் 2, பட்டை 2 பிஞ்சு, கிராம்பு 3, சோம்பு 1.5 ஸ்பூனு, பூண்டு பாருங்க ஒரு 7 பல்லு பெரிய பூண்டை தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு, கருவேப்பிலை கொஞ்சம், குடமிளகாய் ஒரு சின்னது கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம், ரொம்ப சின்னதாக வேண்டாம். இந்த பட்டை கிராம்பு சோம்பை வந்து ஒரு திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். இது இப்போ பாருங்க, ஒன்றும் பாதியமாக தான் அரைப்பட்டிருக்கு. இந்த அளவே போதும். இதோடையும் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்க, இந்த அளவு கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டா போதும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ பாருங்க, நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 2.5 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த ஸ்பூன் அளவில் ஒரு 2.5 ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிப்பு பார்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், குடமிளகாய் இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்க, நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 10 செகண்ட் வதக்கணுன்னா இந்த ப்ரக்கோலியை போட்டுக்கலாம். இதையும் நல்லா அந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு அந்த கலவையோட நல்லா ஒரு 10 செகண்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு இந்த ஸ்பூனில் இதையும் போட்டு ஒரு 10 செகண்ட் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்துச்சுன்னா கரம் மசாலாவும் போட்டு, நம்ம இந்த பட்டை கிராம் சோம்பு அரைச்சோம் இல்லையா, அதுக்கு பதிலாக கரம் மசாலா போடலாம். ஆனால் இது இப்படி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறப்ப சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவரு டேஸ்டெல்லாம். இது இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இந்த கிளாஸில் நல்லா முக்கால்வாசிக்கு கொஞ்சம் மேலேயே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது இப்போ நல்லா வேகட்டும்.
ஒரு 80% வெந்துச்சுன்னா கொஞ்சம் கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும். நம்ம இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கலாம். சப்போஸ் காரம் பத்தலைன்னா கொஞ்சம் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன். அப்படி அப்படி இல்லாட்டி ஒரு பச்சை மிளகா கூட கீறி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். கொஞ்சம் ட்ரை ஆகிறப்ப கீழே அடி பிடிக்காம கிளறி விடுங்க. ஒரு கால் மணி நேரம் இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகி இந்த அளவு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ப்ரக்கோலி தனியாக வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 60% மட்டும் வேக வைங்க. அதுக்கப்புறம் இப்படி ஃப்ரை பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். சைடில் லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வர்றப்ப ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கீழே அடி பிடிக்காமல் கிளறி விடுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ரக்கோலி இப்போ எல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மியாக விற்கிது, அதனால் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான்வெஜ் ஞாபகமே வராதாட்டிருக்கு, அந்தளவு வந்து சூப்பராக இருக்குது. வெறும் ரசம் வச்சு சாப்பிட்றதுக்கு, தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல biryani, fried rice, ghee rice இதுக்கெல்லாமே வந்து சூப்பராக மேட்ச் ஆகும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க வந்து எங்கள் வீட்டு நாய்க்குட்டி ஏஞ்சலினா. ஏஞ்சலினா ஹாய் சொல்லு, ஹாய் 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 சொல்லு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய், தேங்க்யூங்க சொல்லு, தேங்க்யூங்க. வந்து ஆஞ்சலினாவோட மம்மி. இவங்க பேர் பப்பிள். இவங்க ஒரு குட்டி பாப்பா. அப்புறம் இவங்க ஒரு குட்டி பாப்பா. இங்கே ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு. இவர் பேர் மன்மதன். இவங்க சிம்ரல்லா. சிம்ரல்லா பாய் சொல்லு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. பாய்.